திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சிவபெருமான் எல்லா இடங்களிலும் உரைகின்றான் என்றாலும் அவன் பல அற்புதங்களை செய்த திருத்தலங்களை நாம் தரிசித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று திருப்பாச்சிலாச்சிராமம் என்று சொல்லக்கூடிய திருவாச்சி என்று தற்போது அழைக்கப்படுகின்றது. இங்கே ஞானசம்பந்தர் பதிகம்பாடி கொல்லி மழவன் அவருடைய மகளினுடைய பிணியை தீர்க்கின்றார். கொல்லி மழவன் என்னும் சிற்றரசன் இந்த பகுதியிலே வாழ்ந்து வருகின்றார். அவருடைய மகள் பலகாலமாக உணர்வற்று பேச்சு மூச்சற்று இருக்கின்ற காலத்திலே ஞானசம்பந்தர் இங்கே வருகை தருகின்றார். இங்கிருக்கின்ற பெருமானை பாடும் பொழுது, துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சூற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடமோ சூழ ஆரிடமோ பலிதேர்வர் அணிவளர் கோலமேலாம் செய்து பாச்சிலாச்சிராமத்தம் உரைகின்ற மணிவளர்கள் மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மணிவளர்கள் மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. திருஞான சம்பந்தர் இந்த பெருமானிடம் முறையிடும் பொழுது, இந்த பெண் இப்படி உணர்வற்று இருக்கின்ற நிலையிலே நீ மட்டும் உமையம்மையோடு மயல் செய்வதோ இவர் மாண்பே என்று இடித்துரைத்து கேட்கின்றார். இந்த பதிகம் நிறைவு செய்யும் பொழுது அந்த கொல்லி மழவனுடைய மகள் பிணி தீர்ந்து எழுகின்றார். இன்றளவும் நாம் நரம்பு நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அடியார் பெருமக்கள் இந்த தலத்திற்கு வருகை தந்து வழிபாடு செய்து துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க என்று சொல்லக்கூடிய இந்த பதிகத்தை முழுவதும் பாராயணம் செய்யும் பொழுது நம்முடைய பிணி அகலும். திருச்சிற்றம்பலம்.